Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியதுங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதம் முடிந்து ஒன்பதாவது மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்டார்ட் ஆன ஒன்பதாவது மாதம் செப்டம்பர் மாதம் மிக முக்கியமான மாதம். செப்டம்பர் மாத ராசி பலனப்பயே செப்டம்பர் மாதம் ரொம்ப முக்கியமான மாதம்னு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் இப்போ செப்டம்பர் மாதம் ஒரு அதி எச்சரிக்கையான நாளானது வர இருக்கு. அது என்னைக்குன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய இருபத்தி ரெண்டாம் நாள் கிழமை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஞாயிற்றுக்கிழமை. ஸோ என்ன நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் அன்னைக்கு ஆவணி மாதத்துடைய பௌர்ணமியானது வருது. அதே சமயம் ஆவணி மாத பௌர்ணமி மட்டும் இல்லாமல் இந்த நாளில் ஒரு எச்சரிக்கையான சம்பவமும் வானத்தில் நடக்க போகுது. அதுதான் இந்த ஆண்டுடைய இரண்டாவது சந்திர கிரகணம். நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தினால இந்த செப்டம்பர் மாதம் ஒரு எச்சரிக்கையான மாதமாக மாறுது. கிரகணம் நடக்கக்கூடிய நிகழ்வு ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது. இதை பற்றி நிறையவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் கேள்விப்பட்டிருப்போம். கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணப்படும். அந்த வகையில் இப்போ சந்திர கிரகணம் நடக்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் கிரகண தோஷத்தினால என்ன நடக்குங்கிறது ராசி பலனாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மீனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீனம்ல பிறந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு இந்த கிரகண தோஷத்தால் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்கள் ராசிக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், எல்லாத்தையுமே இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அப்போ தான் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப கிரகணத்திலிருந்து நடந்துக்க முடியும். ஃபஸ்ட்டு கிரகணம் நடக்கிறதுடைய டீட்டெயிலை ஷேர் பண்ணுறேன். ஏன்னா கிரகணம் நடக்கிறது இந்திய நேரப்படி எப்போ நடக்குது, இந்தியாவில் தெரியுமா தெரியாதா, சூத காலம்லாம் இருக்கா அப்படிங்கிறத எல்லாமே முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சூத காலம் இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அப்போ தான் நாம் வந்து கரெக்டாக அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். அதனால் சந்திர கிரகணம் நடக்கிறத பற்றி ஃபஸ்ட்டு டீட்டெயில்டாக ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் கிரகண தோஷத்தால் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு சந்திர கிரகணம் நடக்கிறதுக்கு என்ன மாதிரியான சூழ்நிலை வந்து வானத்தில் இருக்குங்கிறத சொல்கிறேன். ஏன்னா நம்மளுடைய இதில் படி ரெண்டு கிரகணம் நடப்பதாக கூறப்படுது. ஒன்று சூரிய கிரகணம், இன்னொன்று சந்திர கிரகணம். இதுக்கு இருக்கக்கூடிய மேஜர் டிஃப்ரென்ஸை தெரிஞ்சுக்கிட்டாதான் இப்போ நடக்கக்கூடிய சந்திர கிரகணம் இந்த மாதிரி கிரகணம் நடக்கிறதுங்கிறது உங்களால் அட்ஜஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்க முடியும். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, கிரகணம் வந்து நம்மளுடைய இதில் ரெண்டு இருக்குது, சூரிய கிரகணம், சந்திர கிரகணம். கிரகங்கள் எப்படி இருந்தால் இந்த கிரகணம் ஏற்படும் அப்படிங்கிற டிஃப்ரென்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால் முதல்ல சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்துடைய டிஃப்ரென்ஸ் சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் சந்திரன் வந்து சூரிய ஒளியை வந்து பூமியில் படவிடாமல் சந்திரன் மறைப்பது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுது. அதே போல் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நடுவில் பூமி சுழலும் போது பூமியுடைய நிழல் வந்து சந்திரன் மீது பட்டு அதன் ஒளியை வந்து தடுக்கும். இந்த நிகழ்வு சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுது. இப்போ செப்டம்பர் ஏழாம் தேதி நடக்கக்கூடிய நிகழ்வு இந்த நிகழ்வு தான். அந்த வகையில் இந்த ஆண்டு கடந்த மார்ச் மாதம் ஏற்கனவே ஒரு சந்திர கிரகணம் நிகழ்ந்த நிலையில் இந்த ஆண்டுக்கான மற்றொரு சந்திர கிரகணம் வரக்கூடிய செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு நிகழ இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது இரத்த நிலவு, அதாவது பிளட் மூன் என்று அழைக்கப்படக்கூடிய கிரகணம். சென்னை போன்ற இந்திய நகரங்களில் இந்த வானிய நிகழ்வை வெறும் கண்ணால் பார்க்க முடியும் என்று வானியல் அறிவியலாளர்கள் தெரிவிக்கிறாங்க. அதே போல் முழு நிலவான பௌர்ணமி நாளில் தான் இந்த டைம் கிரகணம் நடக்குது. சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்று ஒரே நேர்கோட்டில் நிற்கும் போது இந்த சந்திர கிரகணம் ஏற்படுது. அந்த மட்டும் இல்லாமல் செப்டம்பர் ஏழாம் தேதி நிகழக்கூடிய இந்த பிளட் மூன் காட்சியை இந்தியா மட்டும் இல்லாமல் ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா பகுதியை சேர்ந்த மக்கள் கூட தெளிவாக பார்க்கலாம் என கூறப்படுது. ஆக்சுவலி இந்த கிரகணம் சுமார் எண்பத்தி ரெண்டு நிமிடங்கள் நீடிக்கும். இது சமீபத்திய ஆண்டுகளில் மிக நீண்ட கிரகணங்களில் ஒன்றாகும். உலக மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு சதவீதம் பேர் இதன் ஒரு பகுதியாவது பார்க்க முடியும் என்று விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறாங்க. அதே போல் சூரிய கிரகணம் போலின்றி சந்திர கிரகணத்தை வந்து பார்க்கறது ஈஸி தான். ஏன்னா சூரிய கிரகணம் தான் கொஞ்சம் பார்க்க முடியாது, ஆனால் சந்திர கிரகணத்தை வெறும் கண்களாலேயே பார்க்கலாம். அதே போல் செப்டம்பர் ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரவு தான் வந்து கிரகணம் பதிவாகுது. இந்திய நேரப்படி எட்டு ஐம்பத்தெட்டு மணிக்கு தொடங்கி கிரகணம் எட்டாம் தேதி அதிகாலை ரெண்டு இருபத்தைந்து மணி வரை தெரியும். இதை எந்தவித கருவிகளும் இன்றி வெறும் கண்களாலேயே நாம் இரவு பார்க்கலாம். குறிப்பாக சென்னையில் இருக்கிறவங்க கிழக்கு நோக்கி வானத்தை பார்த்தாலே முழு சந்திர கிரகணத்தை பார்த்து ரசிக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த முழு சந்திர கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மூணாம் தேதி நிகழ இருக்கு. ஆனால் அதை சரியாக பார்க்க முடியாது. அது ஒரு பகுதி மட்டுமே இந்தியாவில் தெரியும். ஏன்னா அந்த சந்திர கிரகணம் நிகழும் போது கூடிய நேரத்தில் தான் நமக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்திரன் வந்து உதயமாகும். அதனால் அந்த கிரகணத்தை பார்க்கறது கஷ்டம். இதுதான் வந்து சந்திர கிரகணத்தை பற்றிய தாள்கள். ஸோ சந்திர கிரகணத்தை பற்றிய தாள்களை பார்த்துட்டோம். இப்போ இந்த கிரகணத்தினால உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன்.
மீன ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன்கள் கிடைக்குமோ அதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு கிரகணத்தின் போது என்ன மாதிரி கிரக நிலைகள் அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், ரணருண ரேகஸ்தானத்தில் சூரிய புதன் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்திரன், அயனசயன போகஸ்தானத்தில் சனி வக்ரத்தோடு கூட ராகு. இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு கிரகணத்தின் போது வலம் வரப்போகுது. இதனோட அடிப்படையில் தான் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன் பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க, அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஃபர்ஸ்ட் மீன ராசி புரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் கிரகணம் நடக்கிறதுலேருந்து விரும்பியது கிடைக்க கூடுதல் முயற்சி தேவை. சந்திரன் சஞ்சாரத்தால் பணவரவுங்கிறது அதிகரிக்கும். பயணம் செய்கிறதன் மூலம் லாபம் கிடைக்க பெறுவீங்க. புதிய நபர்களுடைய நட்பு உண்டாகும். வாகனம் மூலம் லாபமானது வரும். அரசாங்க தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். தொண்டர்களுடைய உதவியோடு செயலாற்றுவீங்க. கலைத்துறையில் படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை கூடும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். உங்கள் உழைப்பினை தொடர்ந்து செய்வதன் மூலம் வெற்றியை உங்கள் பக்கம் தக்க வைத்து கொள்ளலாம். மாணவர்களுக்கு கூட மிகவும் கவனமாக பாடங்கள் படிப்பது முன்னேற்றத்துக்கு உதவும். ஸோ புரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்த மீன ராசிக்காரங்க இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் உத்திராடதியில் பிறந்த மீன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் கிரகணனால பல விதத்தில் புகழ் கூடும். மற்றவர்கள் பிரச்சனைகளை வாதாடி வெற்றி பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபார விரிவாக்கம் செய்ய தேவையான பண உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நிலுவையில் இருந்த பணம் வந்து சேரும். மேல் அதிகாரிகளுடைய உதவி கிடைக்கும். சக ஊழியர்கள் மத்தியில் இருந்த எதிர்ப்புகள் விலகும். ஸோ உங்களுக்கு எதிர்ப்புகள் விலகி நன்மைகள் வந்து இந்த கிரகணத்தின் போது நடைபெறும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அதனால் இதற்கேற்ப உத்திராடத்தில் பிறந்த மீன ராசிக்காரங்க நடந்துக்குங்க. அப்புறம் ரேவதியில் பிறந்த மீனம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகணத்தினால குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிலவோ. உறவினர்களுடைய வருகை இருக்கோ. திருமண போன்ற சுபகாரியம் தடையில்லாமல் நடக்கும். நிலம் வீடு மூலம் லாபம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். அப்புறம் சுவையான உணவு வந்து கிடைக்கும். மனபலம் வந்து கூடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உறவினர்கள் வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் அதனால் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகள் முன்னேற்றத்தில் கூடுதல் கவனம் செலுத்தணும். புதிய நபர்கள் அறிமுகம் கிடைக்கும். பெண்களுக்கு கூட திடீர் செலவு உண்டாகலாம். காரியங்களில் தடை தாமதம் ஏற்படும். ஸோ கவனம் கொஞ்சம் தேவை.
அரசியல்வாதிகள் கூட மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். எதிர்கட்சியினர் உதவுவாங்க. மறைமுக போட்டிகள் இருக்கும், அதை மட்டும் சமாளிக்கணும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மீனம் ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகண பலனாக இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ மீனம் ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் பார்த்து பயனடைகிறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களும் அவங்க நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.